அவன் வந்த பாடு கிடையாதுங்க சார். போய் குழியில வச்சுட்டு வந்து உக்காந்துட்டு இருக்கிறாங்க சார். நேற்று அஞ்சு மணிக்கு போனோங்க சார் விஜயை பார்க்க. நான் எங்கள் வீட்டுக்காரர் அஞ்சு பேர் போனோங்க சார்.
ம்.
நாலு பேர் பொழைச்சிட்டோம், அவனை விட்டுட்டோம். எங்கள் நாலு பேரையும் காப்பாற்றிட்டு அவன் போயிட்டான். பிள்ளைய நெஞ்சு மேலேயே மூ நாலஞ்சு பேர் ஏறி நிற்கிறாங்க சார்.
பையன் மேலயா?
என் உயிரையாவது எடுத்துக்கோ, அவன் உயிரை தந்துரு வேண்டாத கடவுளே. இல்லை. ஆனால் இப்போ அவனை குழியில உட்கார வச்சுட்டு நான் அவங்ககிட்ட பேச, அவங்க அம்மா வாய் பேச பேச மாட்டா, காது கேட்காது.
ம்.
அவளுக்கு நான் என்னங்க சார் பதில் சொல்ல? காலம் பூரா அழுவாங்க சார். நான் அவளுக்கு என்னங்க சார் பதில் சொல்லுவேன்? இது நான் சாகுற வரைக்கும் என்னை உறுத்திக்கிட்டே இருக்கும் சார்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா, வேலுச்சாமிபுரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தேர்தல் பரப்புரையில் உயிரிழந்த ஒன்றரை வயது குழந்தை துருவிஷ்ணு அவருடைய வீட்டுக்கு முன்னாடி தான் நான் நின்றுட்டு இருக்கேன். எனக்கு பின்னாடி இருக்கிற இந்த வீட்டில் தான் துருவிஷ்ணு நேற்று இரவு வரைக்கும் விளையாடிக்கிட்டு ஆடி பாடி சந்தோஷமாக இருந்தார். அந்த பையனுடைய அம்மா காது கேட்காம வாய் பேச முடியாத ஒரு பெண். அவங்களோட பையனுடைய இழப்பை கூட அவங்களால அழுது அதனுடைய துயரத்தை கூட வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. இந்த சின்ன வீட்டில் தான் அந்த பையன் கொஞ்சம் பெரிய கனவோட, கனவுனா என்னன்னு தெரியறதுக்கு முன்னாடி அவனோட உயிர் போயிடுச்சுன்னு சொல்லணும். இந்த இழப்பு அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு துயரமான ஒரு விஷயம். ஸோ இந்த வீட்டில் தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய உறவினர்களுடைய அழுகை அப்படின்றது ரொம்பவே ஆழமாகவும் அழுத்தமாகவும் இருக்குது. ஸோ இந்த இழப்பு அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு இழப்பாக தான் இருக்கும்.
DhuruVishnu என் தம்பி பையங்க சார்.
ம் என்ன நடந்ததுங்கம்மா?
நேற்று அஞ்சு மணிக்கு போனோங்க சார் விஜயை பார்க்க. ஆனால் நான் இப்படி பேட்டி கொடுப்பேன்னு சொல்லியிருந்தா நான் தூக்கிட்டே போயிருக்க மாட்டேங்க சார். அவனை காலையிலேருந்து எத்தனை ஆஸ்பத்திரி நேற்று நைட்டில் இருந்தான் எல்லாத்துக்குமே பேட்டி கொடுத்துட்டு பேட்டி தான் கொடுத்துட்ருக்குறேன். அவன் வந்த பாடு கிடையாதுங்க சார். போய் குழியில வச்சுட்டு வந்து உக்காந்துட்டு இருக்கிறாங்க சார். நேற்று இந்நேரம் அவன் என் கையில் இருக்கிறாங்க சார். நேற்று அஞ்சு மணிக்கு போனோங்க சார். போனோம், போய் நின்றுக்கிட்டு எல்லாம் இந்த கும்பலெல்லாம் அவ்வளோக்கு எங்ககிட்ட இல்லைங்க சார். நாங்கள் கடைசியில தான் நின்றுட்டு இருந்தோம். அவ்வளவு இல்லை. கரண்ட்டு அவர் வந்துட்டார். கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. ஆஃப் ஆனதுக்கப்புறம் என்னாச்சு ஏதாச்சுன்னு என் புள்ள நான் அவன் மூணு பேரும் ஒரே இடத்துல தாங்க சார் இருந்தோம். புள்ள ஒரு பக்கம் நெரிசலில் சிக்கிக்கிட்டு புள்ள துவைச்சிட்டு இருந்தா. பையன் நெரிசலில் எங்கே நம்ம பையனை, நம்ம செத்தா கூட பரவாயில்ல, பையனை காப்பாற்றணுன்ட்டு பையனை கூட்டத்துலேருந்து காப்பாற்றணுன்ட்டு யாராவது பையனை பிடிங்கன்னு கத்துனேன். கத்தவும் ஒரு அம்மா தூக்குனாங்க. பக்கத்தில் இருக்கிற பொண்ணும் தூக்கி ஒரு கை, நான் ஒரு கை, அந்த பொண்ணு ஒரு கை பிடிச்சி கொடுத்துச்சு. அந்த அம்மா தூக்குனாங்க. தூக்குன அம்மா என்ன பண்ணாங்களா இல்லை அந்த அம்மாவை கூட்டம் நெரிசல் ஏதோ பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியலைங்க சார். அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் தேடுறேன் பையனை காணோன்ட்டு. பிள்ளைய கண்ணில் பார்த்துட்டேன். பார்த்துட்டு பிள்ளைய நெஞ்சு மேலேயே மூ நாலஞ்சு பேர் ஏறி நிற்கிறாங்க சார்.
பையன் மேலையா?
புள்ள புள்ள மேலேங்க சார், அவங்க சார் புள்ள மேலே ஏறி புள்ளைய தூக்கிட்டு மயக்கத்தில் இருந்தாங்க சார்.
சார் புள்ள மேலே மேலே ஏறி பையன் மேலேயும் ஏறி
ஆ.
நான் புள்ளைய கூட கவனிக்கலைங்க சார்.
பையனையும்
ஐயோ நம்ம பையனை தூக்கிட்டு வந்தோமே, ரெண்டு வய ஒன்னே முக்கால் வயசு பையன், பையனை தூக்கிட்டு வந்தோமே, மொதல் பையனை பார்க்கணுன்ட்டு பையனை தேடுறேங்க சார்.
பையனையும் ப நசுக்கி தாங்க சார் சாவடிச்சாங்க கால்லயே.
பையனை ரெண்டு மணி நேரம் தேடுறேங்க சார். பை ரெண்டு மணி நேரம் பல்லெல்லாம் இல்லைங்களாங்க சார். நான் கூட்டத்தில் நெரிசல் பட்டு பையன் எப்படி இது பண்ணானோ தெரியலைங்க சார்.
இந்த பக்கம் இந்த பையன் துணி இந்த பக்கம் வந்து
உயிர் எப்படி எவ்வளோ சித்திரவதை பண்ணானோ தெரியலைங்க.
இப்படிலாம் துடிச்சானோ.
எனக்கே ரெண்டு நிமிஷமே எனக்கே ஆடி போச்சுங்க சார். பிஞ்சு குழந்தை என்ன என்ன பண்ணானோ தெரியலைங்க சார். நானே எடுத்துகிட்டு போய் நானே வந்துட்டேங்க சார். நான் எங்கள் வீட்டுக்காரர் அஞ்சு பேர் போனோங்க சார்.
ம்.
அஞ்சு பேரில் நான் நாலு பேர் பொழைச்சிட்டோம், அவனை விட்டுட்டோம்.
அது
அவனை விட்டுட்டு வந்துட்டோம். நாலு பேர் பொழைச்சிட்டோம், அவனை விட்டுட்டு வந்துட்டோம். எங்கள் நாலு பேரையும் காப்பாற்றிட்டு அவன் போயிட்டான்.
இங்கிருந்து போகும் ஹாஸ்பிட்டல் போகிற வரைக்கும்
இல்லைங்க சார், இங்கேருந்து தூக்கும் போதே உயிர் போயிடுச்சுன்றாங்க சார். அப்புறம் பையன் தம்பி போய் லைவ்ல பார்த்துட்டு தம்பி என் குழந்தன்ட்டு போனாங்க சார்.
அவன் வேலைக்கு போயிட்டான்.
போய் காந்தி கிராமத்தில் போய் தம்பி பார்க்கவும் தான் அங்கெல்லாம் இல்லை அவன் இறந்துட்டான் வாங்க காந்தி கிராமத்துக்குன்னு சொல்லவும் தான் நாங்கள் போனோங்க சார். போய் எனக்கு ரொம்ப சீரியஸ் ஆகி நானும் சீரியஸ் அண்ட் க சீரியஸ் கண்டிஷனில் இருந்துட்டு காலையில் தாங்க சார் வந்தேன்.
விஜய் அவர்கள் யாரையுமே குழந்தைகளையும் பெண்களையும் வர வேண்டாம்னு தான் சொன்னார்.
அதுதாங்க தப்பு, நாங்கள் பண்ண
ஆனால்
தப்புன்னு நான்
தப்பு
நீங்கள் போனதுன்றது
கூட்டிகிட்டு நாங்கள் தப்பு கூட்டிகிட்டு தான் போனது தப்பு தாங்க சார், தப்பு தாங்க சார்.
அதுதாங்க நாங்கள் தப்பு செஞ்சதுங்க. அவர் நல்லதுதான், அவர் நல்ல
சும்மா தூக்கிட்டு சும்மா தூரத்துல இருந்து பார்த்தா கூட போதுன்ட்டு நாங்கள் தூரமாக தாங்க சார் நாங்கள் தாங்க சார் கேட்கல, நான் தான் கேட்கல.
அவர் அவர் நல்லது தாங்க சொல்கிறாரு. நம்ம நாங்கள் தாங்க கேட்கல. ஏன்னா நம்ம பார்க்குறோமே, நம்ம குழந்தைங்களும் பார்க்கட்டுமே.
என்ன ஆ
நம்ம பார்த்து தான் இந்த இத்தனை இருபத்தி ஆறு வயசு இருபத்தெட்டு வயசுல பார்க்குறோம் விஜயை. அவங்க இப்பயே பார்க்கட்டுங்க.
ஆ
இந்த குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு போனேங்க சார். இந்த குழந்தை இதோட நசுக்கிட்டாங்கங்க சார். நசுக்கி எப்படியோ தப்பிச்சு எப்படியோ இந்த ரெண்டு குழந்தைங்களையும் எடுத்துட்டேங்க சார். அந்த குழந்தைய விட்டுட்டேங்க சார். என் தம்பி பையனை விட்டுட்டோங்க சார்.
ஃபோன்.
நான் அப்புறம் நிஜமாவே சொல்ல முடியாது. அவர் நாலஞ்சு இடத்துக்கு கேட்டாருங்க சார் பிரச்சாரத்துக்கு. அது கொடுத்துருந்தா இந்த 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 உயிருக்குள்ள பலி பாதிப்பு ஆயிருக்காதுங்க சார். இத்தனை பேர் ஒவ்வொரு குடும்பத்துலேயும்
அப்பயும் அவ அவ்வளவு கூட்டமும் இல்லை, அவ்வளோ கூட்டம்னு சொல்ல முடியாதுங்க சார். ஆனால் இடம் காலியாக தான் இருந்துச்சு சார். அந்த கரண்ட்டு ஆஃப் ஆன கண்ணை மூடி கண்ணு திறத்த திறக்கறதுக்குள்ளே இந்த சம்பவம் நடந்துருச்சுங்க சார். கண்ணை மூடி கண்ணை திறந்ததுக்குள்ளே கரண்ட்டு வர்றதுக்குள்ளே நாங்கள் பொழைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க சார்.
போலீஸும் போலீஸும் இல்லை சொல்லு, போலீஸும் இருந்தாங்க, ரெண்டு மூணு பேர் தான் இருந்தாங்க, அவ்வளோலாம் இல்லைங்க.
போலீஸ் இருந்தும் கூட ஒன்றும் பண்ணல, ஒன்றும் பண்ணலைங்க சார், ஒன்றும் பண்ணல, ஒன்றும் பண்ணவே இல்லைங்க சார்.
ம்.
இருந்தாங்க, ஆனால் ஒன்றுமே இல்லை. ஏதாவது கேட்டால் இங்கே போய் கேளுங்கம்மா, அங்கே போய் கேளுங்கம்மா, அங்கே போய் கேளுங்கம்மா, இங்கே போய் கேளுங்கம்மா. நை மைக்குக்கு என் தம்பி பையனை தேடிக்கிட்டு அலைஞ்சது ரெண்டு மணி நேரம் அலைஞ்சேங்க சார்.
அவன் உயிர் ஆ
ரெண்டு மணி நேரம் சொன்னா போய் மைக்கில் போய் சொல்லுங்கம்மான்னு. மைக்கில் போனால் இங்கே இல்லைம்மா அங்கே போங்கன்றாங்க. நான் ரொம்ப அலைய வச்சாங்க சார். அது வேணும்னு பண்ணாங்களா வேணான்னு பண்ணாங்களா தெரியலைங்க சார்.
ஒரு நிமிஷத்துல உயிர் போச்சு. ஆனா எங்களை சுத்த வச்சதாங்க ரெண்டு மணி நேரம் சுத்த வச்சாங்க.
ஆனால் நெ நிஜம்தாங்க சார். ஒரு ஒரு செகண்டில் உயிர் போயிடுச்சு, குழந்த உயிர் போயிடுச்சு.
ஆனா எங்களை சுத்த வச்சதுதான்.
ஆனால் எங்களை சுத்த வச்சது ரெண்டு மணி நேரம். தேடுறோங்க சார் பையனை, பையனையும் தேடுறேன், பிள்ளையும் தேடுறேன். யாராவது ஒருத்தர் கண்ணுக்கு கிடைக்க மாட்டாங்களான்ட்டு. பிள்ளைய அவள் எப்படி இருந்தாலும் பெரிய புள்ள, ஏதோ அட் வீட்டு அட்ரஸ் எல்லாம் தெரியும், ஃபோன் நம்பர் எல்லாம் தெரியும், அவள் வந்துடுவா, அதான் நம்ம பையனை பார்க்கலான்ட்டு பையனை தேடுறேங்க சார். கொடுத்த அம்மாவை தேடுறேன், முகம் பார்க்கலைங்க சார். புடவை தான் நினப்பு வச்சுக்கிட்டு தேடுறேங்க சார். சிகப்பு கலர் புடவை கட்டியிருந்தாங்க, அந்த அம்மா கொடுத்தேங்க சார். புடவை மட்டும்தாங்க சார் நினப்பு வச்சு நான் தேடினேன்.
அந்த அம்மா என்ன பண்ணாங்க?
அதான் தெரியலைங்க சார், அந்த அம்மா என்ன ஆனாங்கன்னு தெரியலைங்க சார். ஆனால் பையன் ஜிஹெச்சில் இருக்கிறான்ட்டு என் தம்பி ஃபோன் பண்ணி சொல்லவும் தாங்க சார் போகணும்.
ம்.
என் தம்பி சொல்லிதாங்க சார் எனக்கு தெரிய வச்சு பையனை ஜிஹெச்சுக்கே கூட்டிகிட்டு போனது. நான் தேடி ரெண்டு மணி நேரம் அலையிறேங்க சார். நான் பத்தாதுன்னு இவனையும் கூப்பிட்டுட்டு வந்து அலையோ அலையோன்னு அலைஞ்சேங்க சார். பையன் பொழைச்சிடு, மார்ச்சரி போய் ஒரு குழந்த பொழைச்சி பொழைச்சிச்சுன்னு சொன்னாங்க சார். அது இவனா இருக்க மாட்டான்ட்டு நைட்டெல்லாம் வேண்டாத கடவுளே இல்லைங்க சார். என் உயிரையாவது எடுத்துக்கோ, அவன் உயிரை தந்துடு, வேண்டாத கடவுளே இல்லைங்க சார். நான் இப்போ அவனை குழியில உட்கார வச்சுட்டு நான் அவங்ககிட்ட பேசுறேன்.
அவங்க அப்பாவுக்கு எப்படி இது தெரிய வந்தது? அது நம்ம குழந்தை தான் அப்படின்றது?
அவங்க அப்பா லைவ்ல அவன் கட்டிங் பண்ணியிருந்தாங்க சார்.
அவன் வேலைக்கு போயிட்டு.
ட்ரெஸ்ஸு தெரியும் அவனுக்கு, ட்ரெஸ்ஸு அடையாளம் வச்சு கட்டிங் பண்ணி அவன் இங்கே கோடு போட்டு ஸ்டைலாக கட்டிங் பண்ணியிருந்தாங்க சார். கொலுசு கால் கொலுசு வச்சு க கண்டுபிடிச்சிட்டாங்க சார், இது நம்ம குழந்த தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு கதறாங்க சார்.
ம்.
என்னங்க சார் சொல்லுவேன்? அவங்க அம்மா வாய் பேச பேச மாட்டா, காது கேட்காது.
ம்.
அவளுக்கு நான் என்னங்க சார் பதில் சொல்லுவேன்? காலம் பூரா அழுவாங்க சார். நான் அவளுக்கு என்னங்க சார் பதில் சொல்லுவேன்? இது நான் சாகுற வரைக்கும் என்னை உறுத்திக்கிட்டே இருக்கும் சார். எனக்கு ஒரே ஒரு குழந்தை தட்டு அடிச்சுக்கிட்டு அழுவுறாங்க சார் ஆஸ்பத்திரியில போஸ்ட்மார்ட்டம்.
பேசக்கூட முடியாது.
ஆமாங்க சார், சொல்லி அழுவ முடியாது. இப்போ நானாவது உங்ககிட்ட சொல்லி அழு அழுகுறேங்க சார், நீங்கள் அதை கேட்குறீங்க. அது அவளால் அதுக்குள்ள முடியாதுங்க சார். அப்படியாப்பட்ட குழந்தைய எடுத்துகிட்டு போய் நான் தொலைச்சிட்டு வந்துட்டேங்க சார்.